வாழ்க வளமுடன். ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்கழி பதினேழு. இன்று தேய்பிறை சஷ்டி விரதம். சுவாமிமலை ஸ்ரீமுருகப் பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்கப் பூமாலை சூடியருளல். ஸ்ரீவைகுண்டம் நகரில் திருட்டுத் தொழில் செய்து வந்த காலதூஷகன் என்ற திருடன் வைகுண்ட நாயகரை வழிபட்டு பின் தனது தொழிலைத் தொடங்குவதை வழக்கமாய்க் கொண்டிருந்தான். கிடைத்த பொருளில் பாதியை பெருமாளுக்கு காணிக்கையாகச் செலுத்திவிட்டு மீதியை தன் தோழர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் தானம் செய்து வந்தான். அரண்மனைக்கு திருடச் சென்றபோது இவனுடன் சென்றவர்கள் மாட்டிக்கொள்ள இவன் மட்டும் தப்பிவிட்டான். அரசன் இவனை பிடித்து வர காவலாளிகளை அனுப்பினான். காலதூஷகன் வைகுண்டநாதரிடம் வேண்ட அவனுக்காக பெருமாள் காலதூஷகன் உருவில் அரசவைக்குச் சென்றார். அரசனிடம் அவன் குடிமக்களை சரிவர காக்கத் தவறியதை உணர்த்தி அரசனுக்கும் காலதூஷகனுக்கும் காட்சி தந்து அருளினார். திருடனாக வந்தமையால் பெருமாள் இங்கு கள்ளபிரான் என்றும் சோரநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இன்று ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீகள்ளபிரானுக்கு பாலாபிஷேகம்.